ஏன்னா வண்டி எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன செய்ய, வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டியில் மட்டும் கொஞ்சம் தூரம் முடிய வர முடிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூரா ஒத்தையடி பாதை, பூரா ஊட ஊட மரங்கள்லாம் கிடந்தது. அதனால் வர முடியல. ஒரு இடத்துல வந்து ஸ்கூட்டியவும் போட்டுட்டு டிவிஎஸ் 50 ஒரு இடத்துல இருக்குது, ஸ்கூட்டி ஒரு இடத்துல இருக்குது. நாங்கள்லாம் 4 பேர் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஆறு. இந்த ஆற்றுல தான் தண்ணி இருக்கும். எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உள்ளே என்ன போட்டாலுமே கண்ணாடி மாதிரி வெளியில் தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இப்போ மழை இல்லாதனால தண்ணி இல்லை. சரின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே நடந்து போனால் தான் கருப்பசாமி கோயில். எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் ரொம்ப வேதனையாக போச்சு. ஐயோ பொண்டாட்டி பிள்ளைகளை இப்படி கூட்டு வந்து கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்ட்டு. நாங்களாவது பரவாயில்ல, என் பொண்ணு வந்து இந்த அளவுக்கு நடந்ததே கிடையாது. அவள் ரொம்ப அழுதுகிட்டே தான் நடந்து வந்தாள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார் மனசு ரொம்ப வேதனைப்பட்டது. ஏன் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு இவ்வளோ சோதனையாக இருக்குது அப்படின்னு தெரியலேன்னு சொல்லி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே வந்தார். அப்படியே ஒரு வழியாக சரின்னு சொல்லி அந்த குகை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம கோயில் உள்ளே போகிற பாதை. ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர். ஆனால் சரியான வெயில் வேறு. பூசாரி 3 மணி முடிய தான் இருப்பாருன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து ஏன்னா ஆள் நடமாட்டமே இல்லாத. ஆனால் நாங்கள்லாம் ஃபஸ்ட்டே வந்திருந்தா நேரம் வந்திருக்கலாம். நாங்கள் எதுக்கெல்லாம் நிறைய பேரை பார்த்தோம், எல்லாம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு வந்து செயின் கலண்டுக்கிடுச்சு, அப்புறம் டயர் வெடிச்சிருச்சு. இந்த பிரச்சனையால் தான் எங்களால் கரெக்டாக கோயிலுக்கு வர முடியல. அப்படி இப்படின்னு மெல்ல மெல்ல நாங்கள் நடந்து ஒரு வழி வேதனையோடு வந்து நாங்கள் கோயிலை வந்து சேர்ந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா ஆள் நடமாட்டமே இல்லை. யார் அந்த இடத்துல நம்மளை என்ன என்ன பண்ணாலும் சரி கேட்குறதுக்கு ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு தான் இருந்தது. கோயிலுக்கு வந்து கோயிலில் வந்து பூசாரி இருப்பார். அவர் 3 மணி முடிய தான் இருப்பார். அந்த 3 மணிக்குள்ளே போய் நம்ம சாமி கும்பிடணுமே அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் வந்து நடந்து போய்கிட்டு இருந்தோம். என்ன சொல்கிறது, எங்களுக்கு மனசுக்குள்ளே வந்து ஒரு சின்ன வேதனை, எதுக்கு இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு சரி சாமிக்கிட்ட போய் முறையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே போயிட்டு சரி லேசாக கை கால் அலம்பிட்டு மேலே கோயிலுக்கு போகலான்னு பார்த்தா அங்கே போய் ஒருத்தர்ட்ட கேட்டோம், கிணத்துல தண்ணி இருக்கா வாளியை வச்சு இறச்சி கழுவுறதுக்குன்னு. அவர் இப்போ தண்ணியே இல்லை அப்படின்ட்டாரு. சரி பரவாயில்ல, இதுவும் ஏதோ நல்லதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்புசாமி குதிரை வந்து அது பெருசாக வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே கோயிலுக்குள்ளே போனோம். பார்த்திங்கன்னா இங்கிட்ட ஒரு ஃபேமிலி எங்களுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு அப்போ உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு தேங்காய் பழம் மாலை எல்லாம் பத்தி சூடம் கொண்டு போனெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்போயெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப வேதனையோடு அந்த பூசார்ட்ட சொன்னார், என்னன்னு தெரியல, நாங்கள் காலைல 11 மணிக்கெல்லாம் கிளம்புனோம், 2:30 ஆயிடுச்சு கோயிலுக்கு வர்றதுக்கு. எங்களுக்கு வழியில் அவ்வளோ இடைஞ்சல், இத்தனைக்கும் பெட்ரோல் போட்ட ஒர்க் ஷாப்லாம் வண்டியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி தான் வந்தோம். செயின் கலண்டுச்சு, செயினை மாட்டினோம். செயின் மாட்டினோன்னே செயின் மாட்டுறப்ப நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் வண்டி எடுக்கிறேன், படக்குன்னு டயரு எல்லாம் காற்று இல்லாமல் டயரு வந்து இதாயிருச்சு. இது என்ன சோதனைனே தெரியல, பிள்ளைகள்லாம் பாவம் ரொம்ப நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கோயிலுக்கு வந்து என்ன சாமி அப்படின்னு சொல்லி சொன்னார். எங்களுக்காண்டி ஒரு சின்ன அர்ச்சனை பண்ண முடியுமா, ஸ்பெஷல் அர்ச்சனை பண்ண முடியுமான்னு கேட்டார். அவர் சொல்லிட்டாரு, ஐயர் தாங்க அர்ச்சனை பண்ணுவாங்க, நான் பூசாரி அர்ச்சனை பண்ண முடியாது, உங்களுக்காண்டி வேணால் ஒரு சின்ன பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பூஜை பண்ணார். பூஜை பண்ணி விபூதி கொடுத்தாரு. அப்புறம் சொன்னார், நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயில் எங்கன்னு கேட்டார். நாங்கள் சிவகாசி பக்கத்தில் கருப்பசாமி கோயிலுன்னு சொன்னோம். அந்த கோயிலுக்கு போகிறப்போ மொதல் நாள் ஒரு மண்டை வெல்லம் வாங்கி வீட்டில் வச்சுட்டு மறுநாள் அந்த கோயிலில் கொண்டு போய் அன்னதானம் பண்ணிடுங்க, சரியாயிரும். உங்களுக்கு வந்து யாரோ வந்து ஏதோ ஒரு கெட்ட சக்தி ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்குறாங்க, அந்த கெட்ட சக்தி தான் உங்களை இந்த மாதிரி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு வந்து அதில் நம்பிக்கை இல்லைங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அவர் என்ன சொல்கிறாரு, வேறு எதுவும் சொல்லலையே, எனக்கு அது செய்யுங்க இது செய்யுங்கன்னு சொல்லலையே, கோயிலுக்கு போய் வெல்லம் வாங்கி அன்னதானம் கொடுங்கன்னு தானே சொல்கிறாரு. அது முடிய சந்தோஷம். யார் நமக்கு என்ன பண்ணால் என்னங்க, நல்லது செஞ்சவங்க வந்து முதல்ல வந்து கஷ்டப்பட தான் செய்வாங்க, ஆனால் பின்னாடி நல்லா தான் இருப்பாங்க. அதே மாதிரி இது நமக்கு ஒரு சோதனை நினச்சி நான் டேக் it ஈஸியாக விட்டுட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு தான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஐயோ, என் பொண்ணை வந்து அவ்வளோ தூரம் வந்து நடக்க வச்சு அழ வச்சு இருந்தது அவருக்கு ரொம்ப நாங்கள் இவ்வளோ தூரம் நடந்ததே கிடையாது. அது நடந்திருக்கிறோம், வாக்கிங்லாம் போகிறோம் தான் ஈவினிங்லாம். ஆனால் வெயிலுக்குள்ளே வந்து சரியான வெயிலில் வேர்த்து விறுவிறுக்க அவ்வளோ தூரம் நாங்கள் நடந்தோம். ஆனால் எப்படியோ நடந்து கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். அவர் பூசாரி சொன்னதை எங்கள் வீட்டுக்கார் மனசில் வச்சுக்கிட்டே வேதனைப்பட்டே இருந்தார். நான் வந்து வெளியில் அந்த குதிரை சிலை வந்து பெருசாக இருந்தது, அதை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்தோம். அப்புறம் என் பொண்ணு நடந்து வந்தது பசிக்குதுப்பா அப்படின்னு சொல்லி என் பையனும் பொண்ணும் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே மேலேயே உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம்லாம் இருந்துச்சு. அங்கே இன்னொரு ஃபேமிலி சாப்பிட்டுட்டு இருந்ததுனால சரி ஓகே, ஆனால் அவங்க சாப்பிட்டாலும் கூட எங்கிட்ட பின்னாடி நிறைய இடம் இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கார் வேணாம், நான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்க, நம்ம கீழே போய் கொஞ்சம் மரத்தடி நிழல்ல நின்று நல்லா பேசிக்கிட்டே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் அந்த குதிரையை வீடியோ எடுத்துகிட்டு இங்கேருந்த மணிக்கு உள்ளே நம்ம கருசாமியையும் கருப்புசாமி ஐயாவையும் வீடியோ எடுத்துகிட்டு சரின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். புளி சாதம் வடை தான் கொண்டு போயிருந்தோம். போகிற வழியிலே வடை வாங்கிக்கிட்டோம். அப்படி அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாங்கள் உள்ள சாமி கும்பிட்ட பக்கத்தில் 2 நாய்கள் இருந்தது. அதே மாதிரி கீழே நாங்கள் சாப்பிட்ற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் அந்த சைடும் 2 நாய்கள் வந்து கூடயே நின்றுட்டே இருந்துச்சுங்க. சரி அதுகளுக்கு ஏதாவது போடணும் அப்படின்ட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து பாதி சாப்பாடு இருந்தது அதை போட்டோம். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமும் கொஞ்சம் சாப்பாடு மிச்சமாயிருச்சு. சரி அதுக்கு போட்டுருவோன்னு சொல்லிட்டு அதுக்கு போட்டோம். அந்த சாப்பாடு போட்டதுக்கு அந்த நாய்கை எங்கள் கூடயே துணைக்கி அங்கே கீழே முடிய வந்தது. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்து யோசித்துக்கிட்டே இருந்தார். நான் அங்கனக்குள்ளே போனோடனே சில ஃபோட்டோஸு, ஏன்னா காட்டுக்குள்ளே வர்றதுக்கே பயமாக இருக்குது, எப்படிடா மக்கள்லாம் வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசித்து சில வீடியோஸு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பி நம்ம எப்படி வீட்டுக்கு போகிறது, டயர் வந்து பஞ்சராகி கிடக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரே சிந்தனையிலே எங்கள் வீட்டுக்காரர் இருந்துகிட்டே இருந்தார். சரி எல்லாம் அவர் பார்த்துப்பார், கருப்புசாமி பார்த்துப்பாருன்னு சொல்லி அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு அங்கேருந்து இருந்த நாய்களுக்கும் நன்றி சொல்லிவிட்டு ஒரு நாய் மட்டும் அங்கேயே இருந்துக்கிடுச்சு. அந்த கருப்பு நாய் மட்டும் எங்கள் கூடயே வந்தது. அப்படியே அதை கூடயே கூட்டுட்டு போயிட்டோம். அடுத்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் வரும், கட்டாயம் போய் பாருங்கள். நாங்கள் எவ்வளோ சிரமப்பட்டு அன்றைக்கி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம போகிறப்ப வந்து என்னதான் இருந்தாலும் சரி, நமக்கு நேரகாலம் சரியில்லைன்னா எல்லாம் அப்படி தான் நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க.
நாங்கள் எல்லாம் ப்ரிப்பேர், அவ்வளோ ப்ரிப்பேராக போயுமே வந்து நாங்கள் நிறைய வந்து வேதனைகளை அங்கே அனுபவித்தோம். சரி பரவாயில்ல, இதுவும் ஒரு பாடமாக எடுத்துக்கலாம். அடுத்து நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பாருங்கள் friends. Okay friends, okay bye.